வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, அதுக்கடுத்தாக சென்னை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்ற வேலைவாய்ப்பு. ஆக பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான வேலைவாய்ப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை பயிற்சி பிரிவு சென்னை ஆணையரகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பை பற்றி முதல்ல பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 இருக்க வேண்டும். 1/1/2019 ஆண்டு உள்ளபடி பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 இருக்க வேண்டும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு 30 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிசி, எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக எஸ்எல்சிக்கு மேல் கல்வி தகுதியுடைய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா உச்ச வயது வரம்பு இல்லை. முன்னாள் இராணுவத்தினர் எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 53 வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்த முன்னாள் இராணுவத்தினர் ஓசி, பிசி, எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா 48 வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்த மாற்றுத்திறனாளிகள் பார்த்தீங்கன்னா வயது உச்ச வரம்புடன் கூடுதலாக 10 ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்கும் பார்த்தீங்கன்னா PC, other than backward class Muslim. முன்னுரிமை அற்றவர் அதில் பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடி WDW ஒரு வேகன்சி, எம்பிசி டிஎன்சி WDW ஒரு vacancy, PC WDW other than backward class Muslim ஒரு வேகன்சி, எம்பிசி டிஎன்சி ஒரு vacancy, PC other than backward class Muslim ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 6 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள்லாம் இணைத்து இவங்க கொடுத்துருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா 15/2/2019க்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அனுப்ப வேண்டிய முகவரியும் பார்த்தீங்கன்னா நிர்வாக அலுவலர், பணி அமைப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, பயிற்சி பிரிவு, கிண்டி, சென்னை 32 என்ற முகவரிக்கு வந்து தபால் மூலமாக அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லா சான்றிதழ்களும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்ட் வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிடுங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், விண்ணப்பதாரின் பெயர், தகப்பனார், கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி. ஸோ லாஸ்ட்டாக என்ன படிச்சிருக்கீங்களோ அதை எழுதுங்க. பாலினம், விண்ணப்பதாரின் ஜாதி மற்றும் மதம், விண்ணப்பதார் விண்ணப்பிக்கும் இன இட ஒதுக்கீடு, நிரந்தர முகவரி, தகவல் அனுப்பப்பட வேண்டிய முகவரி, வேலைவாய்ப்பு பதிவு எண் இருப்பின் அதன் விவரம். ஸோ ரைட்டு, காவல்துறை வழக்கு எதுவும் நிலுவையில் இருந்தால் அதன் விவரம், இணைத்து அனுப்பப்படுகின்ற சான்றிதழ்களின் விவரம். ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணிட்ட பிறகு உங்களுடைய கையொப்பத்தை போட்டுடுங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தகுதியுடன் மட்டும் விண்ணப்பித்தால் மதிப்பெண் சான்றிதழ் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியிடம் கையொப்பம் பெற்று அரசுதழ் பதிவு பெற்ற அலுவலகமிருந்து, அதாவது கெசட்டட் ஆஃபீஸர் சான்றொப்பம் பெறப்பட வேண்டும். மறந்துடாதீங்க. அதுக்கடுத்தாக வயது குறிப்பிடப்பட்ட அரசு சார்ந்த அமைப்பு வழங்கிய அடையாள சான்றிதழ். ஸோ அதுக்கடுத்த சாதி சான்றிதழ், வருவாய்த்துறை வழங்கப்பட்ட சாதி சான்றிதழ். ஸோ இதில் சான்றிதழ் வந்து அவங்க கொடுத்துருக்கிற முகவரிக்கு வந்து தபால் மூலமாக அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பயணத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஸோ மொத்த காலங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 18 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து அனைத்து வகுப்பினருக்கும் பார்த்தீங்கன்னா 18 பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்ச வயது பார்த்தீங்கன்னா எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். பிசி எம்பிசி பார்த்தீங்கன்னா 32 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான மாதிரி விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பு சலுகையில் நடைமுறையுள்ள அரசு ஆணைகள் அரசு விதிமுறைகளின்படி செயல்படுத்தப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். ஸோ இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700 வந்து 50,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. கால்டங்கால் பார்த்தீங்கன்னா 18 வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த இன சுழற்சி முறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. அதுக்கடுத்தாக விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா விண்ணப்பதற்கள் வரையறுக்கப்பட்ட வடிவில் விண்ணப்பத்தை தயாரித்து முழுமையாக பூர்த்தி செய்து அதனுடன் பார்த்தீங்கன்னா கல்வி, சாதி மற்றும் பிற சான்றிதழ்களின் நகலில் சுய சான்றொப்பம் இட்டு தபாலில் அனுப்ப வேண்டும். விண்ணப்பங்களை பதிவு தபால் மட்டுமே அனுப்ப வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரிஜிஸ்டர் போஸ்ட் மட்டும்தான் அனுப்பணும். ஸோ ஆன்லைன் தபாலில் அனுப்பிடாதீங்க. ஸோ ஒரு தபால் உரையில் ஒரு விண்ணப்பதால் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஒரு தபாலில் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பக்கூடாது. விண்ணப்பம் அனுப்பும் தபால் உரையின் மீது பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் வந்து தெளிவாக எழுதணும். என்னென்னு எழுதணும், இப்போ விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் அப்படின்னு தெளிவாக எழுதணும். அதுக்கடுத்த புகைப்படம் கையெழுத்தினை குறிப்பிடத்து சரியாக நிரப்பப்பட வேண்டும். ஸோ அனைத்து தகவல் பரிமாற்றமும் தேர்வு, நேர்காணல், அழைப்பு, விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா அல்லது மறுக்கப்பட்டதா போன்ற எல்லா விவரங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்க இணையதளம் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக முழுமையாக நிரப்பப்படாத விண்ணப்பங்கள், கையொப்பம் இல்லாத விண்ணப்பங்கள், குறைந்தபட்ச கல்வி தகுதி இல்லாத விண்ணப்பங்கள், போதுமான சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் காலதாமதம் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஆகியவை நீதிமன்றத்தால் எவ்வித முன்னுரிப்புமின்றி நிராகரிக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா தலைமை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிபதி, தலைமை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், எழும்பூர், சென்னை 600008 என்ற முகவரிக்கு வந்து அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ என்னைக்குள் அனுப்ப வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3/2019க்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த இரண்டு நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்கிறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க.